Welcome to Mani Talkies. Kanguva இது வந்து சிறுத்தை சிவா இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளிவந்த திரைப்படம். ஒரு திரைப்படம் வந்து இந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவ் விமர்சனத்தை வந்து சந்திச்சிருக்குமாங்கிறது வந்து சந்தேகம்தான். ஆனால் அந்த அளவுக்கு நெகட்டிவ் விமர்சனம் வந்து உண்மையானா பொய்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதே சமயத்தில் வந்து இந்த படம் வந்து முழுமையான ஒரு திரைப்படமாக திருப்தி அளிக்கிற படமானு சொன்னாலும் அதுவும் சந்தேகம் தான் உங்களுக்கு. பட் வந்து டோட்டலி தூக்கி எறியக்கூடிய படம் கிடையாது உங்களுக்கு. எத்தனையோ மோசமான படங்கள்லாம் வந்திருக்கு உங்களுக்கு. அந்த படத்துக்கெல்லாம் வந்து பொங்கி எழாத அந்த திரை விமர்சகருக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து சொல்லியிருக்காங்கன்னா ஒரு அதை வந்து உள்ளு அதை ஒரு அரசியல் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் உங்களுக்கு. பட் வந்து இந்த படம் வந்துட்டு ஒரு அதாவது இது வரைக்கும் வராத ஒரு ரெண்டு விஷயம் வந்து இது இந்த படம் வந்து ஏன் வந்து ச ஒரு மற்றவங்களுக்கு வந்து நெகட்டிவாக பேசுகிறாங்கன்னா காரணம் இருக்குது. என்னென்னா ஆரம்பத்தில் வர அந்த அரை மணி நேரம் க போர்ஷன் வந்து பகுதி வந்துட்டு ஒரு போர் அடிக்கிற விஷயந்தான். அதாவது ரெண்டு இப்போ இது பண்ணுறாங்க. அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கிற கதைக்களத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நடக்கிற கதைக்களத்தையும் வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி திரைக்கதை பண்ணிருக்காங்க. அங்கே தான் இந்த படம் வந்து பலவீனமாக இருக்குன்னு நான் உறுதியாக சொல்லுவேன் நான். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி திரைக்கதை வந்து வலுவாக இல்லாதனால வந்து படம் வந்து நம்ம கனெக்ட் ஆக முடியல. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இருக்கிற அந்த கதைக்களம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுக்கு. அந்த கதைக்களத்தில் வந்துக்கிட்டு ஒரு துரோகம் இருக்குது. துரோகத்தை வந்து எப்படி வந்து ஒரு நாயகன் ஃபேஸ் பண்ணுறான், பழிக்கு பழி வாங்குகிற அந்த ஒரு கேரக்டர் இருக்குது. அந்த பழிக்கு பழியை வந்துக்கிட்டு ஃபேஸ் பண்ணி அதை வந்துட்டு சத்தியம் கேட்குற அந்த கேரக்டருடைய ஹீரோ கேரக்டருடைய தன்மை, அப்புறம் வந்து பெண்களுக்கு அந்த போர் பயிற்சி அளிக்கிற விஷயம், இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு நாயக பிம்பத்துக்கான ஒரு அருமையான கேரக்டர்ஸஸ் தான் உங்களுக்கு. இப்போ ஆயிரத்தி எழு ஆயிரத்தி எழுபது நடக்கிற அந்த விஷயத்தை மட்டும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதான் வந்துட்டு ஒரு பரம ஐம்பெரும் தீவுகள் இருக்குது. இந்த ஐம்பெரும் தீவுகளை வந்து பரமத்திங்கிற ஒரு தீவுக்கு தலைவன் தான் கங்குவா. இப்போது அந்த இந்த தீவை வந்து க ஆட்சி செய்கிறக்காண்டி ரோமானிய படை வந்து அட்டாக் பண்ண வருது. இந்த பரமத்தி தீவுலேயே இருக்கிற வந்துட்டு ரெண்டு பேரும் வந்து துரோகம் செய்ய நினைக்கிறாங்க. அதை வந்து சூர்யா கண்டுபிடிச்சி வந்து அவன் அவனை வந்து சாகடிக்கிறாரு. பொண்டாட்டியை வந்து தீ பிடிச்சிட்றா. அவனோட பையன் வந்துக்கிட்டு வந்துட்டு இவனை வந்து பழிக்கு பழி வாங்க நினைக்கிறான். அது என்ன நடக்குதுங்கிற ஒரு விஷயம். பட் அந்த பையனுடைய மனசை மாற்றி தன் மகனாக ஏற்றுக்கிற வந்து அவன் ட்ரை பண்ணுறான். சத்தியமும் கொடுக்குறான். நான் நினச்சது வந்து அந்த ரோமானிய படையை வந்து ஜெயிச்சிட்ட பிறகு நீ என்ன வேணால் வந்து என்னை பண்ணிக்க, நீ உன் என் உயிர் உனக்கு தான் அப்படின்னு வந்து அந்த ஹீரோ கேரக்டர் வந்து சொல்லும். அந்த மாதிரி வந்து ஒரு சுவாரஸ்யமான சத்தியம் தவறாத ஒரு கேரக்டரு. அதே மாதிரி வந்துட்டு பெண்களுக்கு போர் பயிற்சி அளிக்கிற அந்த விஷயம் அது ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி பக்கத்து தீவில் அற ஒரு அரசை தீவுன்னு ஒரு அரசன் இருக்கான். அது பாபி தியோல்னு சொல்லி ஒரு நடிகர், அதாவது ஹிந்தி நடிகர். அப்போ வந்து இவனை வந்து அட்டாக் பண்ண வரான் கங்குவாவை. இவங்க ரெண்டு பேரையும் வந்து அதை அந்த பக்கத்தீவில் அரசனையும் ரோமானிய படையை இதை வந்து எப்படி எதிர்கொள்கிறாங்கிறதான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்ரு தான் உங்களுக்கு. அமைக்கப்பட்ட அந்த ஆர்டிஸ்ட் எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. ஃபோட்டோகிராஃபி ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு அந்த மேக்கப்பு, அந்த ஒரு ட்ரெஸ்ஸு, அந்த காலத்தில் இருக்கிற எப்படி ட்ரெஸ் இருக்குன்னு சொல்லி ஒரு கற்பனையில் பண்ணியிருக்கிற அந்த விஷயம் எல்லாமே சூப்பர் தான் உங்களுக்கு. அது வந்து எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் எங்கே மிஸ் ஆச்சுன்னா, இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதையும் கனெக்ட் கொண்டு வரதான் வந்துக்கிட்டு திரைக்கதையில் குழப்பி ஜனங்களையும் குழப்பியிருக்காங்க. பட் வந்து நம்ம வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் நடக்கிற அந்த கதைக்களத்துக்காண்டி கண்டிப்பாக அந்த படத்தை வந்து பார்க்கலாம். அது வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதில் நடக்கிறப்ப என்ன ஒரு மைனஸாக இருக்குன்னா, அதை வந்து ஆரம்பத்துலேருந்து எண்டு வரையும் நினைக்கிற அந்த பின்னணி ரொம்ப நல்லாவே இருந்தாலும் வந்துட்டு இடைவிடாமல் பண்ணுற அந்த பிஜிஎம் ஸ்கோர் வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம். இன்னும் வந்து எல்லா கேரக்டர்ஸும் கத்தி போகிற கத்தி பேசுகிற விஷயம் அதை வந்து இப்போ குறைச்சிட்டாங்க, டோட்டலி குறைச்சிட்டாங்க. இப்போ வந்து நான் பார்க்கும்போது அந்த மாதிரி இல்லை. ஆரம்பத்தில் பார்த்தவங்களுக்கு வந்து அந்த அவஸ்தையை அனுபவிச்சிருக்காங்க. பட் இப்போ வந்து ஒரு நிறைவான ஒரு படமாக தான் இந்த படம் இருக்குது உங்களுக்கு. இப்போ நான் சொன்ன மாதிரி அதை வந்து நான் சொன்ன மாதிரி வந்து நான் சொல்ல விரும்பலை. பட் எனக்கு தோன்றதை வந்து எனக்கு தோணுச்சு அப்படியே உங்களுக்கு. நீங்களும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள் நீங்கள். பட் வந்து இது படத்தை வந்து அவாய்ட் பண்ணக்கூடிய படம் கிடையாது. அவசியம் பார்க்க வேண்டிய திரைப்படம் தான். அவசியம் போய் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.